வெடிச்சிருக்கு. இப்ப காயத்ரி இங்கே வந்து நிக்கு வா.
வர ஜூஸ் இல்ல அது.
அம்மா உனக்கு ஏதோ இன்ப அதிர்ச்சி தராங்க நடமா.
ஆனா அது பட்டாசு ஜூஸுங்கிறாதையே.
இங்க நின்னுக்க.
ஆதிரன் குல்ட்டிக்கு ஏதோ இன்ப அதிர்ச்சி தராங்க.
அங்கே நில்லுங்க.
அப்பா என்னம்மா பண்றாரு? அப்பா அது என்னம்மா அது?
அங்க இரும்ப வைக்கிறாங்க.
தீபாவளி ஆரம்பிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு எங்களுக்கு.
இதே ஆரம்பம். இங்க இரு, இங்க இருக்கோ.
ஃபஸ்ட்டு துவங்கி வைக்கிறார்.
ஐயோ,
ஏ நவுத்து போன தீப்பெட்டி கொடுத்துட்டாரா சுகாஸ் அவர்கள்?
அங்க வர, அங்க வர,
வண்டியெல்லாம் வராது, எனக்கே பயமாத்தான் இருக்குது.
இது பாரு, அங்க காட்டு.
அங்க வர. ஆதி
ஓ,
என்னது என்னாச்சு அது?
ஆதிரன்,
என்ன ஆச்சுமா, பயந்துட்டியா? ஒரு ரியாக்ஷன் கொடுக்கல.
ஆதிரன், என்னாச்சு?
என்னது அது?
என்னாச்சுப்பா? பட்டாச்சா?
அப்பளையா ஒரு சின்ன தீப்பெட்டிக்கு பயந்துட்டான்ட்டு இப்போ ஒரு அணுகுண்டே இரு,
இது அதை எட்டு வர, அதை எட்டு வர, அதை பாத்து.
பாத்து
ஒரு அணுகுண்டே வெடிச்சிட்டு இருக்குது. அங்க ஒரு ரியாக்ஷன் இல்ல. பட்டாச்சு, சிம்பிளா முடிச்சிட்டாரு இவரு.
தீக்குச்சி வந்ததுக்கு பயந்துட்டு அப்படின்னு ஒரு ரியாக்ஷன்.
அது அப்ப ஃபேஸ் ரியாக்ஷன் வேற இப்பத.
பட்டாசு
இப்ப பாரு, இப்ப பாரு
ஆதி
வா உனா.
ஆதிரன் ரியாக்ஸ் இப்ப பாரு.
என்னது என்னது அது?
இது வித்தியாசமா இருக்குது. அப்பளே எரிஞ்சது வித்தியாசம், இப்ப எரிஞ்சது வித்தியாசம்.
இது என்ன அது?
என்னது அது? அதுவும்
ஏ இவர் உசாராயிட்டாரு.
எப்படி சொல்லு காயத்ரி? இந்த ஆதிரன் இப்படி சொல்லு, பயந்துட்டேன் சொல்லு. என்ன சொல்லு? பயந்துட்டேன்.
பட்டாசு
அப்படியே சொன்ன அதை பார்த்துட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் ஒரே ஒரு இந்த மத்தாப்பு குச்சி உரைச்சரன்னையுமே பார்த்துட்டு சாக்காயிட்டு பயந்துட்டு
ஆராதனா, அந்த பட்டாசு எட்டு வா, அந்த பாக்ஸ்.
இப்போ அணுகுண்டே வெடிச்சா கூட நாங்கள் அப்படியே அசராம நிற்போம்.
பட்டாசுடா அப்படின்னு நாங்க போயிருவோம். கை கொடு சாமி.
இப்படி பல்பு வாங்கி கொடுத்துட்டியம்மா எனக்கு, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆனா தீபாவளி வந்து நல்லா வேப்பர் வரும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரே ஒரு வெடி
அங்கே வாருங்க, சதறிடுச்சு பயங்கரமா இருக்குது.
க்ளோஸ்அப்ல கொண்டு போய் காட்டுறேன். இது வந்து 60 ரூபா ஒரு வெடி.
எப்படி இங்கே வந்துச்சு?
பாருங்க, இந்த ஒரு வெடி போத மாட்டேங்குது பட்டாசு வெடிச்சு.
அங்கே கொண்டு வா அத்தைகிட்ட.
அப்பளே நான் வெடிச்சது இது இது இதுதான் பயங்கரமா இருக்கு. இது காட்டலாம் பாப்பா.
ஏன் வருஷா இதுக்கே ரியாக்ஷன் கொடுக்கணும், நீ அதுக்கு கொடுக்குங்கிறியா?
இரு, இது நல்லா இருக்கும் பாரு.
அது எனக்கு பண்ணு வாங்கி கொடுக்கலான்னு பார்த்துட்டு இருக்க மாட்டேங்குது.
இப்ப பாரு. புசுவானம் போச்சு. என்னடா அது?
கால கொடுமையாக்குது.
<laughs> ஏய்
என்னம்மா அது?
சுடுவோம் சுடுவோம் மாமா.
பயந்துட்டா சொல்லிரு சொல்லிரு.
பயந்துட்டேன்னு சொல்லிருமா. அது ரியாக்ஷன் தான் பாக்குறாங்க.
சாமி நாங்க சாமி கும்பிட்டோம்ல, அதனால பயம் போயிடுச்சு.
ஏ ஆமா பாப்பா.
நாங்கள் பாரியூரம்மனை கும்பிட்டோம். ஆ
ஏ ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு இது இருக்க மாட்டேங்குது.
கலர் ஆட்டுக்குது. சரி சரி, அமைதி காக்கவும்.
இது இது
பச்சை
ஏய் சூப்பர். பா யாருமா நீங்க வரதாமா?
எங்கம்மா? நானாம்மா? வந்துடுறம்மா வந்துடுறம்மா. இனி இவங்க விட மாட்டாங்களாட்டுக்கு. நான் எஸ்கேப் பட்டாச்சு. ஓகே, இனிதே ஆரம்பம்.
தள்ளு
அனைவருக்கும்
வந்துரு சாமி, இந்தல வந்துரு
தள்ளு தள்ளு.
அட்வான்ஸ் இந்த சைடு
சாமி, இந்தல வந்துரு, இந்தல வந்துரு. இருங்க,
அது பாத்தி அங்கேயே வச்சு, அதையா அங்கேயே வச்சு.
இந்தல வந்துரு சாமி.
அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி அனைவருக்கும்.
தீபாவளி.
Advance happy Deepavali friends.
நாங்கள் ஒன்று வெடிச்சிட்டோம் பட்டாசு. ஆதி பாய். ஆதி பயந்துட்டேன்னு சொல்லிடு. ஆ சரி, பார்த்தா கேட்டேன். ஐயோ அங்கே இருக்குதாம்மா, கீழே கிடக்குதாம்மா. இவ்வளோ உஷார் வாரு ஆளு.
அது அவளே சிரிப்பு வேற.
ஆனா அத்தச்சோடு வெடிச்சிச்சு.
இங்க பாருங்க. ஓ ஒன்னாமா, 1 2 அங்க எழுதிக்குதாமா.
ஏபிசி சொல்லுச்சுல.
ஆமா
ஏமா ஏபிசி சொன்னிலமா அழகா, நான் பார்த்தோமா உனைய ஏபிசிமா அப்படின்னு சொல்லிட்டே இருந்திலமா நீயே.
ABCD சொல்லிருமா. அது எப்படி சொல்லிச்சு பார்த்தீங்களா? அதை எடுத்து வச்சோன்னே பார்த்துட்டு
நான் பார்த்துட்டே இருந்தேன் அந்த வீடியோ வச்சு. ஏமா ஏபிசி சொன்னிலமா?
நம்ம பேசினா கண்டுக்க மாட்டாரு.
நான் அந்த வெடிக்கிறத கூட காட்டாம இவர் ரியாக்ஷன் காட்டிட்டு இருக்கிறேன். ஒரு ரியாக்ஷன் கொடுக்கல.
நான் எங்க போயிடுச்சுங்களாமா?
நாய் போயிடுச்சா? பா பா கருப்பா பா,
கருப்பா வந்துருவா. கருப்பா
ஒடியாடா ஒடியா ஒடியா, அதான் வருது வருவா.
பா பா பா.